الله قران و وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله مَلَا ورديتشي تاني மலை வெடிச்சு கீழே விழுறதெல்லாம் நீங்க நினைக்காது இயற்கை என்று அல்லாஹுடைய பயத்தால் அல்லாஹுடைய அச்சத்தால் தான் இந்த மலை வெடிக்குது மழை வெடிச்சு ஆறு ஓடுது அல்லாஹுடைய பயத்தால் தான் மழை வெடிச்சு கீழே விழுது அவ்வளவு பயந்த ஒரு படைப்பு தான் மலைகள் அவ்வளவு பயந்த ஒரு படைப்பு தான் சகோதரர்களே மலைகள் இந்த அல்லா இந்த குருவான் இறக்கியிருந்தா எங்களுக்கு புத்தி சொல்லித்தாரா உங்களை விட உங்களோட கல்வ விட கடினமான இந்த மலைகளுக்கு நான் இந்த குருவான் இறக்கியிருந்தா மனிதர்களே அல்லாஹுடைய பயத்தால் இந்த மலைகள் எல்லாம் தூள் தூளாக வெடித்து இந்த உதாரணத்தை மனிதர்களே உங்களுக்கு இந்த உதாரணத்தை சொல்றோம் ஏன் தெரியுமா நீங்கள் சிந்திப்பதற்காக கொஞ்சம் யோசி கல் இருதயம் மழ கல்லை விட கடினமாயிட்டா மழை கல்லை விட கடினமாயிட்டா மலைக்கு ஒரு ஆயத்திறக்கப்பட்டு இந்த மழை வடிக்கும் என்றா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு இறக்கப்பட்ட ஏ இன்னும் பயப்படாம வாழ்றேன் அல்ல சொல் யோசிங் உங்களோட கல்பு வடிக்கணும் குர்வானை ஓதி ஓதி இன்னும் விளங்கவே இல்லையே தாடி பழுத்துட்டு எழுபது வயசாகிட்டு குர்வானை மட்டும்தான் இன்னும் படிக்கலை மற்றெல்லாம் படிச்சு முடிஞ்சு மற்றெல்லாமே முடிஞ்சு நன்னியமிக்க சகோதரர்களே அறுபத்தி ரெண்டு வயசு உமர் உதி அல்லாஹான் சுபகு தொழுவிப்பார்களாம் ஓதுவாங்களாம் சுபகுக்கு பின் சப்புக்கு அழுக சத்தம் கேட்கும் இன்னம அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ் அழுது தேம்பி தேம்பி அழுவாங்க ஓதி ஓதி இந்த காலத்தில் எங்க இருக்கு சகோதரர்களே யார் இருக்குது சின்ன பிள்ளையில வச்சு தொழுவிச்சு தொழுகையை முடிச்சிடுறோம் சுபகுடைய தொழுக நூறு ஆயத் தோதுவாங்க ஹசரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு நூறு ஆய சுபகுடைய தொழுக இருட்டில் சுபக தொழுவிப்பாங்க ஆரம்பிப்பாங்க தொழுக முடியும் வெளிச்சத்தில் சகோதரர்களே எல்லோருக்கும் குரான் விருப்பம் அந்த காலம் இருபது ஆயத் ஓதினா கூட நிக்காத காலம் மாறணும் சகோதரர்களே ஒவ்வொரு பள்ளிகள்லையும் நூறு நூறு ஆயத் அறுபதிலிருந்து நூறு ஆயத்து வரைக்கும் ஓதப்படும் பள்ளிவாசல்களாக பள்ளிவாசல்கள் மாறும் இது நபியுடைய காலத்தை போல வரும் குரு ஆனுடைய இன்பம் குரு ஆனை கேட்கிறது குரு ஆனை பேசுறது நபி சொல்லு அலைகி இருபத்தி மூன்று வருடத்துக்குள் அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்தையும் ஓதி காட்டி அமல் செய்ய வச்சாங்களா இல்லையா சகோதரர்களே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பது பார்லிமெண்ட் சீட் இருநூத்தி ஐம்பதா இருநூத்தி அறுபதா அவ்வளோ பேருக்கும் குர்வான கொண்டு போய் சேர்க்கிறது முஸ்லீம்களுடைய பொருள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்து மதம் கிறிஸ்தவ மதம் ஒவ்வொரு மனிதர்களுடைய மதத்துடைய அறிஞர்களுக்கும் குர்ஆன் என்பது இதுதான் என்பதை எத்திவைப்பது முஸ்லிம் உலமாக்களுடைய கடமை சகோதரர்கள் எத்தி வைக்க மாட்டீங்களோ எதுவரைக்கும் இந்த குரானை கொண்டு போய் பௌத்த அறிஞர்களிடம் கிறிஸ்தவ அறிஞர்களிடம் இந்து அறிஞர்களிடம் இந்த நாட்டுடைய எம்பிகளிடம் இந்த குர்ஆனை போய் சொல்ல மாட்டோமோ அது வரைக்கும் எங்களுக்கு தீவிரவாதி என்ற பட்டியல் வந்து கொண்டே அதை சொல்லுவதற்குரிய தைரியமும் فخذي أيها المسلمين وإرواحي كله أني ميكا صحوذر القرآن إذي الله لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله கொஞ்சம் அல்லா சார் கையில எடுப்போமா குர்வான பேசுக்கு வந்திருக்கிற நீங்க குருவான பேச தொடங்குவோர் நண்பர்கள்ட்ட பேசுங்க எவ்வளவு பேர் வெளியே இருக்கிறான் கூட்டிட்டு வாங்க தப்சீருக்கு நூற்றி ஏழு தப்சீர் முடிஞ்சிட்டு போயிட்டே இருக்கும் அது வரைக்கும் அதை வாங்க இந்த அதுக்கும் எழுப்பாட்டணும் தூங்கிட்டு தான் இருக்கும் அல்லாட வேதனை வந்து கொண்டே இருக்கும் அல்லாஹ் இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் அதை முடிச்சுட்டு அல்லா இப்ப தன்னை பத்தி அல்லா விளங்கப்படுத்துறார் இந்த குர்வான இறக்கிய நான் யார் தெரியுமா அல்லா சொல்ற இந்த குர்வான் இறக்கிய இது சாதாரணமாக இறங்கப்பட்ட குர்வான் இல்லையே சகோதரர்களே ஜிப்ரீலே சலாத்த வச்சு அல்லாஹ் இந்த குர்வான் இறக்கினான் மனுக்களுடைய தலைவரை வச்சு இறக்கினான் குர்வான இறக்கியது யாருக்கு அல்லாஹ் முஹம்மது சல்லாஹு அலையு அசல்லம் உலகத்தில் ஆக சிறந்த தலைவராகிய நபியுடைய கையில் அல்லாஹ் கொடுத்தான் எல்லோருமே சங்கையானவர்கள் அல்லாஹ் கரீம் அல்லாஹ் சங்கையானவன் அல்லாஹ் சொல்கிறார் நான் சங்கையான நான் நாகரை குர்ஆன் யார் கையில் கொடுத்தான் جبريل عليه السلام أور كريم فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم الله سبحانه இந்த குருவான ஜிப்ரீல் இவர் சாதாரணமான ஒரு ஆள் அல்ல கரீம் நான் கரீம் ஜிப்ரீல் கரீம் சங்கையானவர் இவர்த்ததான் குருவான கொடுத்து அனுப்பினேன் முகமது சல்லா அலை ஆக சங்கையானவர் ஏன் இந்த சமூகத்தை தூக்கிறதுக்கு சகோதரிகளே சமூகத்தை உயர்த்துறதுக்கு குர் ஆனால தான் நாங்கள் உயரலாம் கருத்தில் எடுக்கணும் சகோதரர்களே யோசிக்கிறோம் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு காசை கொடுத்துட்டு போனா பதவியை கொடுத்துட்டு போனா படிப்பை மட்டும் கொடுத்துட்டு போனா என்ன குடும்பம் உயரும் கொஞ்சம் முன்னுக்கு வாழ்ந்தவர்களை பாருங்க வரலாற்றை பாருங்க வரலாற்றை பாருங்க சகோதரர்களே குர்ஆன் உங்களோட குடும்பத்தை உயர்த்தும் அந்தஸ்த உயர்த்தும் சமூகத்தை உயர்த்தும் ஊர உயர்த்தும் சகோதரர்களே பெண்கள்கிட்ட குர்ஆன் ஆண்கள்கிட்ட குர்ஆன் பிள்ளைகள்கிட்ட குர்ஆன் வயதானவர்கள்ட்ட குர்ஆன் எப்ப உருவாக்கப்படுவோம் இஸ்லாமிய எழுச்சி அல்லாஹுடைய உதவி உண்டாகும் அல்லாஹ் சொல்றான் இந்த குர்ஆன் இறக்கிய அல்லாஹ் அவனுக்கு பதினெட்டு பெயர்களை இந்த ஆயத்தில் சொல்லியிருக்கிறான் எத்தனை பெயர்களை பதினெட்டு பேர்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் அல்லாஹ் சொல்றான் இந்த குருவான் இறக்கிய நான் இருக்கிறேனே என்ன தவிர வேறு கடவுள் உலகத்தில் கிடையாது நான் மட்டும்தான் அல்லாஹி நான் யார் தெரியுமா அல்லாஹ் சொல்லுகிறான் ஆலிமுல் மறைவான அறிவும் என்னிடம்தான் இருக்கிறது வெளிரங்கமான விடயங்களின் அறிவும் என்னிடம்தான் இருக்கிறது எனக்கு எதுவுமே மறைய முடியாது இரவுடைய இருட்டிலே ஆள் கடலிலே கருத்த ஒரு கல்லில ஒரு கருத்த எறும்பு நடந்து போகுது இருள் கடல் கருத்த கல் கருத்தோர் எறும்பு அந்த கல்லில் நடந்து போகுது அதனுடைய சப்தத்தையும் அறியக்கூடியவன் தான் அல்லாஹ் எத்தனை மலை துளிகள் உலகத்துல விழுகுது உலகத்துல யாருக்கும் தெரியாது அல்லாக்கு தெரியும் இந்தியால நடக்குது அல்லாக்கு தெரியாதா ஸ்ரீலங்கால நடக்குது அல்லாக்கு தெரியாதா சிறியால நடக்குது அல்லாக்கு தெரியாதா அல்லாக்கு தெரியும் மலை துளிகளின் எண்ணிக்கை அறிந்த அல்லாவுக்கு தெரியாதா மரங்களின் இலைகள் எண்ணிக்கை தெரிந்தவன் அல்லா ஒரு காட்டரபி இந்த ஈடுபடுறார் காண முடியாது யா ും കപ്പന പണി മുടിക്കണിപ്പവർ ഉന്നെ വരണിത് മുടിക്കാ അല്ലാ ഉ മഹത്വമായവീല

மரத்தின் இலைகளின் எண்ணிக்கை அறிந்தவன் நீ தானியா அல்லாஹின் இரவுடைய இருளின் அளவு பகலின் வெளிச்சத்தின் அளவு அனைத்தையும் அறிந்தவன் நீதான் அல்லாஹ் அல்லாஹுடைய இல் சாதாரண இல் அல்ல

நான் உலகத்தில் ரஹ்மான் என்றால் காஃபிர் எல்லோருடையும் இறக்கமுள்ள ரஹ்மான் நான் ரஹீம் ஆஹுரத்தில் அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்றான் ஓ அல்லாஹுள்ள அந்த அல்லாஹ் யார் தெரியுமா அவனை தவிர வேறு கடவுள் கிடையாது அல்மலிக் அவன் தான் அரசன் மலிகின் அல் மலிக் அவன்தான் அரசன் அல் குத்தூஸ் அல் குத்தூஸ் அவன்தான் அனைத்து குறைகளை விட்டும் பரிசுத்தமானவன் அல் குத்தூஸ் அடுத்தது அவன்தான் அனைத்து குறைகளை விட்டும் சாந்தியானவன் அசலாம் அல்மு உல் முமின் அவன்தான் ரசூல்மாரிகளை உண்மைப்படுத்தக்கூடியவன்